திருஆலவாய் காண்டம் அப்படின்னு பேர். அந்த திருஆலவாய் காண்டத்தில் அதோட திருவாலவாயான படலம் அப்படிங்கிறது தான் 49வது திருவிளையாடல். அது என்ன சொல்கிறது அப்படின்னா, சுகுண பாண்டியன் அவர் தான் ஆட்சியில் தான் இருந்தார்னு பார்த்தோம். அந்த சுகுண பாண்டியனுக்கு அப்புறம் 21 தலைமுறை தாண்டி அந்த 21வது தலைமுறை தான் அதுல கீர்த்தி பாண்டியன் அப்படின்னு, அவரோட பிள்ளை கீர்த்தி பூஷண பாண்டியன் அப்படின்னு அவர் ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறது. ஊழிக்காலம் வந்துடுத்து, பிரளய காலம். அதாவது கலியுகம் முடிஞ்சது அப்படின்னா பிரளயம் வருது இல்லையா, அந்த கலியுகம் முடிஞ்சது, பிரளய காலம் வந்துடுத்து. பிரளய காலம் வந்தால் 7 கடலும் பொங்கிண்டு வந்து எல்லாத்தையும் விழுங்கிறது, எல்லாம் போச்சு. ஆனால் இந்த மாதிரி ஊழிக்காலத்திலையும் அழியாத சில இடம்லாம் இருக்கு. உலகில் ஊழிகள் தோன்றும் பொழுதெல்லாம் அப்படின்னு தேவாரத்தில் சொல்றார். சீர்காழிங்கிற பதி, கும்பகோணம்ங்கிற பதி, இது மாதிரி ஊரெல்லாம் என்ன பண்ணுனார், மகாபிரளயம் வந்து எல்லா இடமும் மூழ்கினா கூட இதெல்லாம் மூழ்காது, அப்படியே தான் இருக்கும். அதை மாதிரி தான் மதுரை. மதுரையிலேயே எப்படி இருக்கு அப்படின்னார், வெண்ணிழி விமானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 8 யானைகள் தாங்கி இருக்கிற சுந்தரேச பெருமான் இருக்கிற விமானத்தோடு இருக்கக்கூடிய அந்த ஆலயம், ஒத்தாமரை, பக்கத்தில் ரிஷபமலைன்னு இருக்குது. ரிஷபமலை, யானைமலை, நாகமலை, பசுமலை, பன்றிமலை அப்படிங்கிற இந்த மலைகள் இதெல்லாம் அழியாதையே இருக்குது. பிரளயத்தில் எல்லாம் வத்தித்து திருப்பி சிருஷ்டி ஆரம்பிக்கிறது. சிருஷ்டி ஆரம்பிக்கிறதே அந்த சந்திர வம்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய வந்த அந்த பாண்டியர்கள் வம்சத்தில் வங்கியசேகர பாண்டியன் அப்படிங்கிறவர் வந்தார். அந்த பிரளயத்துக்கு அப்புறம் பாண்டியர்களோட வம்சம்லாம் போய் திரும்பி ஆரம்பித்தது இந்த வங்கியசேகரனால. இந்த வங்கியசேகர பாண்டியன் அவர் என்ன பண்ணினார், அந்த கோவிலை சுற்றி சின்னதாக ஒரு நகரம் அமைச்சு இவர் ஆட்சி பண்ணிட்டு வரத்தே சிருஷ்டி ஆரம்பிச்சு கொடுத்து இல்லையா, அதனால பாப்புலேஷன் பெருகிண்டே போகிறது, ஜனத்தொகை பெருகிறது. ஆனால் இத்தனுண்டு நகரம் இடம் போறல, இடம் போறாது போயிடுது. அதனால என்ன பண்ண, மக்கள் பெருக்கத்துக்கு ஏற்றாப்புல இடம் இல்லை அப்படின்னு உடனே என்ன பண்ணார், போய் சுந்தரேச பெருமான்ட்ட வேண்டின்றார். இப்படி இடம் போறாத போயிடுத்து, நீங்கள் தான் ஏதானோ வழி பண்ணணும், அருள் பண்ணணும் அப்படின்னு. உடனே அவர் சொன்னார், இதுக்கு முன்னால் ஊழிக்கு முன்னால் இந்த மதுரை மாநகரம் எவ்வளவு தூரம் இருந்தது, எப்படி இருந்ததுன்னு எல்லையெல்லாம் இப்போ தெரியாத போயிடுத்து.
அதை எப்படி விரிவுபடுத்துறதுல நீங்கள் தான் அருள் பண்ணணும் அப்படின்னா நகர எல்லையெல்லாம் காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே சுந்தரேச பெருமான் ஒரு சித்தமூர்த்தியாக ஏத்தாப்புல உடனே வந்தார். வந்தவர் நாகபூஷணம் நாகபூஷணம்னு உடம்பு முழுக்கல பாம்பாக போட்டுருக்கார். காதில் பாம்பு குண்டலம், கழுத்தில் பாம்பு நெக்லஸ்ஸு, கையில் வளையலாம் பாம்பு, இத்தனையும் போட்டுன்னு சித்தராக வந்தவர். இந்த கையில் இருந்த இந்த வங்கியாக இருந்த ஒரு நாகத்தை என்ன பண்ணினார், அதுக்கு ஆணையிட்டார், நீ என்ன பண்ணு, பழைய மதுரை மாநகரம் எல்லை எங்கிறத வங்கியசேகரனுக்கு காமி, நீ போய் காட்டிட்டு வான்னு. உடனே அந்த பாம்பு கையிலேருந்து கீழே குதிச்சுது, நேராக கிழக்கு பக்கம் போச்சு. கிழக்கு எல்லையில் போய் அங்கேருந்து ஆரம்பித்து தன்னோட வாலை நீட்டி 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 நீட்டின்னு இது பெருசாக விஸ்வரூபம் எடுத்து மதுரையோட பழைய எல்லை என்னங்கிறத எல்லாத்தையும் இது படம் போட்டாப்பில் காமிச்சு கொடுத்து காமிச்சது. எல்லாம் பண்ணிட்டு திரும்பி சுருங்கிட்டு நேரே இவர் கையில் வந்து வளையெல்லாம் நின்றுடுத்து. உடனே சொன்னார், இப்போ எனக்கு மார்க் பண்ணியாச்சு, லேண்டு மார்க் போட்டாச்சு, இதுதான் உன்னோட பழைய மதுரையாக இருந்தது, நீ இப்போ அதை டெவலப் பண்ணிக்கோ அப்படின்னு இவர் அருள் பண்ண உடனே இந்த பாம்பு கேட்டுதான், நான் தான் இதுக்கு காமிச்சு எல்லாம் பண்ணியிருக்கேன், அதனால் ஒன்றே ஒன்று எனக்கு ஒரு வரம் துணை, என்ன ஒன்றுன்னு, இனிமேல் இந்த நகரம் என்னோட பேரில் இருக்கணும், அதனால கவலைப்படாத, ஆலவாய் ஆலவாய் அப்படின்னே இருக்கும் அப்படின்னு திரு ஆலவாய்ன்னு ஆலகாலத்தை அந்த வாயால் தானே உமிழ்ந்தது, அதனால் திரு ஆலவாய் ஹாலாசிய க்ஷேத்திரம் அப்படின்னு இதுக்கு பேர் வரும் அப்படின்னு இந்த பாம்புக்காக அதை பேரை வச்சு. உடனே வங்கியசேகர பாண்டியன் என்ன பண்ணான், நேர அந்த பாம்பு காட்டின அடையாளப்படியே கிழக்கு எல்லையிலேருந்து ஆரம்பித்து எல்லாத்தையும் ஒவ்வொரு இடமா இவர் சொல்கிற கிழக்கு எல்லையில் இவர் தெற்கு எல்லையாக தான் முதல்ல திருப்பரங்குன்றம், அதே மாதிரி வடக்கு எல்லையா ரிஷபமலை, மேற்கு எல்லையா திருஏடகம் அப்படின்னு சொல்லக்கூடியது, கிழக்கு எல்லையை தான் திருப்பூவனம் அப்படிங்கிற ஊர். இது நாலும் தான் நாலு எல்லையாக மதுரைக்கு இருக்குது. அதை அது வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணி அதுக்கு சக்கரவாகினி அப்படிங்கிற மதில் சுவரெல்லாம் எடுத்து அதனாலேயே அந்த மதிலுக்கு என்ன பண்ணால் அந்த பாம்பு கேட்டதுன்னு ஆலவாய் மதில் அப்படின்னு பேரை வச்சு எல்லாம் பண்ணி இந்த நகரத்தை சீரமைச்சு இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய திரு ஆலவாய் திரு ஆலவாய் அப்படின்னு சொல்லக்கூடிய மதுரை மாநகரமாக இருக்க, அப்புறம் வங்கியசேகரன் நல்லபடியாக ஆட்சி பண்ணிட்டு வந்தான் அப்படின்னு இந்த 49வது திருவிளையாடல் சொல்றது. அடுத்த 50வது திருவிளையாடல் தான். 50வது திருவிளையாடல் தான்.